மத்திய அரசு பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க வலியுறுத்தி AITUC சார்பாக திருவாரூர் அருகே கொடியக்கால் பாளையத்தில் ஆர்ப்பாட்டம். பெட்ரோல் டீசல் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து வருவதால் அனைத்து பொருட்களுக்கும் விலை உயர்வு ஏற்பட்டு பொதுமக்கள் இன்னலுக்கு ஆளாகி வருவதை மத்திய அரசு உணர்ந்து பெட்ரோல் டீசல் விலையை ஜிஎஸ்டி வரிகளுக்குள் கொண்டு வர வேண்டும். மத்திய அரசின் வரியை குறைக்க வேண்டும். பெட்ரோல் ரூபாய் ஐம்பதுக்கும் டீசல் ரூபாய் நாற்பதுக்கும் விற்பனை செய்ய வேண்டும் என கோரிக்கைகளை முன்வைத்து AITUC சார்பாக திருவாரூர் அருகே கொடியக்கால் பாளையம் பகுதியில் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தை AITUC கிளை தலைவர் ஜெகபர் அலி தலைமையில் AITUC மாவட்ட பொருளாளர் முகமது இசாத், AITUC மாவட்ட குழு உறுப்பினர் தர்மதாஸ், சிபிஐ வார்டு செயலாளர் பக்ருதீன், சிபிஐ கொடியக்கால் பாளையம் துணை செயலாளர் முகமது ஆசிக் உட்பட பலரும் கலந்து கொண்டு மத்திய அரசு பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர்.